அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் mekala raghunath பேசுகிறேன். தமிழ் செம்மொழி தகவல்கள் பற்றி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். தமிழ் ஒரு செம்மொழி என்பதற்கு உறுதுணையாக நின்ற தமிழ் நூல்களின் எண்ணிக்கை நாற்பத்தி ஒன்று. அவை தொல்காப்பியம், எட்டுத்தொகை, பத்துப்பாட்டு, பதினெண் கீழ்கணக்கு, சிலப்பதிகாரம், மணிமேகலை, முத்தொள்ளாயிரம், இறையனார் களவியல். இதில் இலக்கண நூல் தொல்காப்பியம். எட்டுத்தொகை நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்றுப்பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு. பத்துப்பாட்டு நூல்கள் திருமுருகாற்றுப்படை, பொருணராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, மதுரைக்காஞ்சி, நெடுநல்வாடை, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, மலைபடுகடாம். கீழ்கணக்கு நூல்கள் நாலடியார், நான்மணிக்கடிகை, இன்னா நாற்பது, இனியவை நாற்பது, கார் நாற்பது, களவழி நாற்பது, ஐந்திணை ஐம்பது, ஐந்திணை எழுபது, திணைமொழி நூற்றி ஐம்பது, திருக்குறள், திரிகடுகம், ஆசாரக்கோவை, பழமொழி நானூறு, சிறுபஞ்சமூலம், முதுமொழி காஞ்சி, ஏலாதி, சிலப்பதிகாரம், மணிமேகலை, முத்தொள்ளாயிரம், இறையனார் களவியல். கைநிலை. செம்மொழி நூல்களில் இலக்கண நூல் இரண்டு, தொல்காப்பியம், இறையனார் களவியல். களவியலுக்கு இறையனார் அகப்பொருள் என்ற வேறு பெயரும் உண்டு. செம்மொழி நூல்களில் அகநூல்கள் பதிமூன்று, புறநூல்கள் ஒன்பது. அகமும் புறமும் கலந்த நூல் பரிபாடல், அது ஒன்று. நீதி நூல்கள் பனிரெண்டு. செம்மொழி நூல்களில் நீதி நூலாயினும் அகம் பற்றி கூறும் நூல் ஒன்று திருக்குறள். செம்மொழி நூல்களில் கைக்கிளை இடம்பெற்ற நூல் ஒன்று முத்தொள்ளாயிரம். செம்மொழி நூல்களில் காப்பிய நூல்கள் இரண்டு, சிலப்பதிகாரம், மணிமேகலை. செம்மொழி நூல்களில் அளவில் பெரிய நூல் சிலப்பதிகாரம். செம்மொழி நூல்களில் அளவில் சிறிய நூல் முல்லைப்பாட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.